பிரித்தானியாவில் ஏற்பட்டுள்ள இனக்கலவரம் பல நகரங்களுக்கும் விரிவடைந்து வருவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. கடந்த பதிமூன்று ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மிக மோசமான கலவரம் வெடித்துள்ளது. இதன் காரணமாக பிரித்தானியாவில் பல பகுதிகளில் வாழும் தமிழர்களுக்கும் பாதிப்பு ஏற்படலாம் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. குடியேற்ற திட்டங்களுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்துள்ள இனவாத குழு ஒன்று பல்வேறு பகுதிகளில் வன்முறையில் ஈடுபட்டு வருகிறது. சிறுபான்மை இனத்தவர்கள் பலர் லண்டன், லீட்ஸ், மான்செஸ்டர், லிவர்பூல் போன்ற நகரங்களில் தாக்கப்பட்டுள்ளார்கள். கடைகள் சூறையாடப்பட்டுள்ளன. லிவர்பூலில் நூலகம் கூட எரிக்கப்பட்டுள்ளது. கடந்த திங்கட்கிழமை சவுத்போர்ட்டில் கத்திக்குத்து தாக்குதலில் மூன்று பெண் குழந்தைகள் கொல்லப்பட்டதை அடுத்து நாட்டின் முக்கிய நகரங்களில் வன்முறை வெடித்தது. தாக்குதலை மேற்கொண்ட சந்தேக நபர் இஸ்லாமிய புகலிட கோரிக்கையாளர் என்று பரவிய தவறான வதந்திகளை தொடர்ந்து வன்முறை வெடித்ததாக கூறப்படுகிறது. வெள்ளை நிறத்தவர்கள் அல்லாதவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது. கார்கள் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பான காணொலிகள் சமூக வலைதளங்களிலும் வெளியாகியுள்ளன. இதேவேளை பிரித்தானியாவில் நடைபெறும் கலவரம் பற்றி தமிழர்கள் சம்பந்தம் இல்லாதது போன்று கடந்து செல்வதை அவதானிக்க முடிகிறது. தற்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியிடங்களுக்கு பரவி வரும் கலவரமானது தனியே ஒரு சமூகத்தின் மீதானது அல்ல என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். பிரித்தானியாவில் குடியேறியிருக்கும் அனைத்து சமூகம் மீதான எதிர்வினையாகவே இதனை பார்க்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் குடியேறிய வெளிநாட்டவர்களால் பிரச்சனை என்ற பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தி பூர்வீக குடிகளை திரள வைக்கும் பிரச்சாரம் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இந்த பிரச்சாரம் வலுப்பெறும் பட்சத்தில் தமிழர்களுக்கும் ஆபத்தாகவே முடியும். எனவே இது குறித்து தமிழர்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுவது காலத்தின் தேவையாகும்.